சுகாதாரமான தூய பழக்கங்கள். உணவு உண்பதற்காக நாம் கைகளை பயன்படுத்துகிறோம். உணவு உண்பதற்கு முன் கைகளை சோப்பு பயன்படுத்தி கழுவுதல் அவசியம். இல்லையெனில் பல்வேறு கிருமிகள் உடலினுள் சென்று பல்வேறு உபாதைகளை ஏற்படுத்தும். இதன் அவசியத்தினை உணர்த்தும் விதமாக அக்டோபர் பதினைந்தாம் நாள் உலக கை கழுவும் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. எந்தெந்த நேரங்களில் கை கழுவ வேண்டும்? ஒன்று. உணவு உண்பதற்கு முன்பும் பின்பும் கை கழுவ வேண்டும். இரண்டு. கழிவறையை பயன்படுத்திய பின் கை கழுவ வேண்டும். மூன்று. மைதானத்தில் விளையாடிய பின். நான்கு. உணவு சமைக்கும் முன். ஐந்து. தொழிற்சாலை வேதிப்பொருட்களை கையாண்ட பின்பும். ஆறு. வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகளை தொட்டு விளையாடிய பிறகும் சோப்பு போட்டு கைகளை கழுவ வேண்டும். கை கழுவுவதில் உள்ள ஆறு நிலைகள். ஒன்று. உள்ளங்கைகளை கழுவுதல். இரண்டு. புறங்கைகளை கழுவுதல். மூன்று. விரல்களிடையே கழுவுதல். நான்கு. விரல் நுனிகளை கழுவுதல். ஐந்து. பெருவிரல் மற்றும் மணிக்கட்டுகளை கழுவுதல். ஆறு. நகங்களை கழுவுதல்.